பொதுவாக வந்து தனியார் பேருந்துகளில் மற்றும் ஒரு சில அரசு பேருந்துகளில் என்ன பண்ணுறாங்கன்னா, சினிமா பாட்டு போடுறாங்க. பயணத்தின் போது அந்த பஸ்லேயே வந்து அந்த பேருந்துகள்லேயே வந்து என்னென்னா ஒரு சினிமா போட்டு எல்லோரும் கேட்குற மாதிரியான ஒரு ஏற்பாடு வச்சுக்கிறாங்க. எல்லோரும் பாட்டு கேட்டுகிட்டே போகிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு இந்த தனியார் பேருந்துகள்லேயும் இருக்குது, ஒரு சில அரசு பேருந்துகள்லேயும் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு நெடுந்தொலைவு போகிறீங்க, 2-3 மணி நேரம் போகிறீங்க அப்படிங்கும்போது அவங்க வந்து அந்த பஸ்ஸு ஓட்டுறவங்க என்ன பண்ணுறாங்க, பாட்டை போட்டு விட்றாங்க, சினிமா பாட்டை எல்லோரும் கேட்டு போகிறாங்க. இது நல்ல விஷயம் தானேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்து இது நல்ல விஷயம் கிடையாது. என்னென்னாக்கா, இப்போ வந்து அந்த பஸ்ஸில் போகிறவங்க ஒவ்வொருத்தரும் என்னென்ன காரணத்துக்காக போகிறாங்கன்னு சொல்ல முடியுமா? ஒருத்தர் வந்து ஏதாவது தேர்வுக்காக போகலாம், நுழைவுத் தேர்வு எழுதுறதுக்காக ஒரு ஊருக்கு போகலாம், ஒரு நகரத்துக்கு போகலாம், பரீட்சைக்கு போகலாம். அப்புறம் இது மாதிரி படிக்கிற பசங்களும் போவாங்க, பரீட்சை எழுதுறதுக்காக கூட போவாங்க. ஒரு பப்ளிக் எக்ஸாம் நடக்கும், ஒரு பொதுத் தேர்வு நடக்கும், அதை எழுதுறதுக்காக கூட போவாங்க. அல்லது ஒரு வேலைக்கு, அரசு வேலைக்காக நுழைவுத் தேர்வு எழுதுகிறவங்க கூட போவாங்க. போகும்போது புத்தகம் படிச்சுட்டு கூட போகணுன்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி பொதுவான இடத்துல பாட்டு போடும்போது, ஒரு பஸ்ஸில் வந்து பாட்டு போடும்போது சினிமா பாட்டு போட்டுக்கிட்டே போகிற மாதிரி எல்லோரும் கேட்டு போகிற மாதிரி போகும்போது அந்த மாதிரி பசங்களால் வந்து ஒழுங்காக அது அந்த அந்த நேரத்தில் அவங்களால வந்து ஒரு தேர்வு பயம் என்பது அவர்களை விட்டு நீங்கிவிடும். அவங்களுடைய கவனமெல்லாம் வந்து இந்த சினிமா பாட்டு மேலே போகும்போது கண்டிப்பாக அவங்க தேர்வை சரியாகவே எழுத முடியாது. அது மாதிரி அதே பேருந்தில் யாராவது இறந்தவர்கள், யாராவது சொந்தக்காரங்க இறந்துருப்பாங்க, அவங்க வீட்டுக்கு போகிறதுக்காகவும் பயணம் செஞ்சிட்ருப்பாங்க. பயணம் செய்பவர்கள் வந்து வெவ்வேறு காரணத்துக்காக பயணம் செய்வாங்க. யாராவது சொந்தக்காரங்க இறந்துருப்பாங்க, அந்த செய்தி கேட்டு அந்த இறப்பு வீட்டுக்கு போகிறதுக்காக கூட பஸ்ஸில் ஏறி உட்காந்துருப்பாங்க. ரொம்ப நெருங்கிய சொந்தமாக கூட இருக்கலாம், அல்லது அவங்க குடும்பத்திலே கூட அப்படி ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கலாம், இறப்பு என்பது நிகழ்ந்திருக்கலாம். அப்போது அவங்க வந்து அது கேள்விப்பட்டு போகும்போது அவங்க இந்த மாதிரி பஸ்ஸில் பயணம் செஞ்சிட்ருப்பாங்க. அப்போ இந்த சினிமா பாட்டை வந்து இந்த டிரைவர் போடுறாருன்னு வச்சுங்க. அப்போ அவர் அந்த சோகமான தருணத்தில் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் தான் அவர் அந்த சோகத்தை அனுபவிக்க முடியும். சோகத்தில் வந்து அவர் கடந்து போக முடியும் பயணத்தில். அப்போ இந்த மாதிரி பொதுவான இடத்துல பாட்டு போடும்போது ஒரு இறப்பு வீட்டுக்கு போகிறவர் கூட, இறப்பு வீட்டுக்கு போகிறவங்க இருப்பாங்க, போகாத இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன காரணத்துக்காகவும் அவங்க அந்த பேருந்தில் பயணிப்பாங்க, சொல்ல முடியாது. பல்வேறு நோக்கங்கள் இருக்கும். படிக்கிற பசங்க போகலாம், அல்லது தேர்வு எழுதுறதுக்காக போகலாம், ஒரு ஒரு வேலை டென்ஷனில் போயிட்டுருப்பாங்க, அதை எப்படி முடிக்கணும் அப்படிங்கிற பயத்தோடு போயிட்டுருப்பாங்க. அது மாதிரி யாராவது ஒரு உறவினர் இறந்துருப்பாங்க, அவங்க வீட்டுக்கு போவாங்க. நெருங்கிய உறவினர் இறந்துருப்பாங்க, அவங்க வீட்டுக்கு போவாங்க. அப்படி போகும்போது இந்த மாதிரி பாட்டு, சினிமா பாட்டு போட்டு கூத்தடிச்சிட்டு அந்த பஸ்ஸு பயணம் செஞ்சிட்ருக்கும்போது அப்போ அந்த பயணிகளோட மனநிலை எவ்வளோ பாதிக்கப்படும் பாருங்கள். ஒரு பொது இடத்துல வந்து மற்றவங்கள இடையூறு செய்யக்கூடாது, அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பாட்டு போடுறது, சினிமா பாட்டு போட்டுகிட்டே அந்த வண்டியை இயக்குவது என்பது பொதுமக்களை ஒரு தனி மனித சுதந்திரத்தை பொதுவான இடங்களில் இடையூறு செய்வதாகத்தான் அதை நாம் கருத வேண்டும். தனி மனிதனின் பொதுவான இடங்களில் வந்து ஒரு தனி மனித சுதந்திரத்தை வந்து நம்ம இடையூறு செய்கிறோம், இடையூறு செய்வதற்கு நம்ம அனுமதிக்கிறோம், அந்த பேருந்து ஓட்டுநர்கள் அது வந்து அனுமதிக்கிறோம் அப்படின்னு தான் அது பொருள்படும். அதனால் இது ரொம்ப அநாகரிகமான செயல். இது போல் தான் வந்து கோயிலுக்கு ஏதாவது திருவிழான்னு சொல்லிட்டு பாட்டை போட்டு விட்டுறாங்க. அந்த பகுதியில் உள்ள மக்களே வந்து அந்த பாட்டை சத்தமாக போட்டு விட்டுறாங்களா, அந்த பகுதியில் உள்ள மக்களே ஒரு நாளைக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அவங்களால படிக்க முடியாது, எழுத முடியாது, வேலையில் அது மாதிரி மூளைக்கு வேலை கொடுக்குற மாதிரியான வேலைகள்லாம் அவங்களால கவனம் செலுத்த முடியாது. தேர்வுக்கு படிப்பாங்க, பரீட்சைக்கு படிப்பாங்க, படிக்கிற பசங்க இருப்பாங்க. அப்போது அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுடைய வேலையை செய்யாமல் இருக்குது. இந்த மாதிரி பப்ளிக்காக அந்த சினிமா பாட்டு போட்டு விட்டு, கார்த்திகை மாதம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, மார்கழி மாதமோ கார்த்திகை மாதம் வந்துச்சுன்னா மார்கழி மாதத்துல காலங்காத்தாலே பாட்டை போட்டு விட்ருவாங்க. அந்த மாதிரி அப்புறம் வந்து கோயில்களில் சில தேவாலயங்கள், கிறிஸ்தவ தேவாலயங்களில், கிராமங்களில் இருக்கிற கிறிஸ்தவ தேவாலயங்கள், கிராமங்களில் இருக்கிற இந்து கோயில்கள், இந்து கோயிலில் வெள்ளிக்கிழமையானால் பாட்டு போட்டு விட்ருவாங்க, செவ்வாய்க்கிழமையானால் சாயந்தரம் பாட்டை போட்டு விட்ருவாங்க. அப்புறம் வந்து கிராமங்களில் இருக்கிற கிறிஸ்தவ தேவாலயங்கள் அவங்களும் பாட்டை போட்டு விட்ருவாங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமைனா பாட்டை போட்டு விட்ருவாங்க. இப்படி போட்டி போட்டு ஒரு தனி மனித சுதந்திரத்தை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் ஒரு அநாகரிகமாக நடந்து கொள்கிற போக்கு வந்து இந்தியாவில் இருக்குது, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு இருந்தால் நல்லாயிருக்கும். யாரும் வந்து இப்போ வந்து ஒரு தேவாலயத்தில் வந்து ஜெப கூட்டம் நடக்குதுன்னா அந்த தேவாலயத்துக்குள்ளே மட்டும்தான் கேட்கணும். அது மாதிரி ஒரு இந்து கோயிலில் ஏதாவது வழிபாடு நடக்குதுன்னா அதனால் அந்த ஒலிபெருக்கி சத்தங்கிறது அந்த வீட்டுக்கு, அந்த கோயிலுக்குள்ளே மட்டும்தான் கேட்கணும். ஒரு திருமணம் வீட்டில் வந்து திருமண வீடு அல்லது வந்து திருமண மண்டபம், அதில் ஏதாவது கச்சேரி, கோயில்களில் கச்சேரி, இதுக்கெல்லாம் வந்து ஒலி மாசு, இதெல்லாம் ஒலி மாசு. பல பேரை வேலை செய்ய விடாமல் தடுக்கிறதுக்கு இது அன்றைய தினம் அந்த மாதிரி பாட்டு போட்டாக்கா அன்றைய தினம் அது பக்கத்து அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க யாரும் வந்து ஒரு புத்தகம் படிக்க முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது. அந்த புத்தகம் படிக்க முடியாது, எழுத முடியாது, படிக்க முடியாது, தேர்வுக்கு படிக்க முடியாது. அந்த அளவுக்கு இடையூறை வந்து அனுபவிக்கிறாங்க மக்கள். இதை பற்றி யாரும், இது வந்து மத சுதந்திரமா, மத சுதந்திரம் வந்து இதை வந்து மத சுதந்திரத்தில் நாம் தலையிடக்கூடாது. இது தனி மனித சுதந்திரத்தில் தலையிடுவது மத சுதந்திரமாக கருதப்படுகிறது இங்கு. அந்த மாதிரி இருக்குது. அதனால் இப்படி பல இடையூறுகள், நிறைய இடையூறுகள், அரசியல் மீட்டிங், இப்படி ஏகப்பட்ட இடையூறுகள், இடையூறுகளால் நிரம்பியது இந்தியர்களின் வாழ்க்கை முறையாக இருக்கிறது.